வணக்கம். அணிப்புகழ் ஆயிரத்தி எண்ணூறு நானூற்றி எண்பத்தி ஓராவது புகழாகும். கைலாயம் வாழ் இறைவனுடைய பண்ணாகும். தனதன தன தந்ததான தனதன தன தந்ததான தனதன தன தந்ததான தனதான. தைலமது தலை கொண்டு நீரில் தலை குளித்தினிதென்பதாலோர் தவமணி குளம் ஒன்று கூறு மனையாட்டி. தனமுலை தழுவின்ப போக முடனுடற் சுக பெண்களோடு தன பொருட்கள் அளந்து நாளும் உறவாடி. நிலமிசை செயலின்றி ஞான பெரியரி துணையன்றி யானும் நிறைகட துயர் கொண்டு மாளும் முனமாய. நினைவோடு தொழும் அன்பரோடு பரமருள் கதி ஒன்று சேர நிகழொரு திரு என்ற மோட்ச மருள்வாயே. கைலையுடன் தில்லை மன்றுளாடு சிவர் துதித்திட வந்த போது கன பொருட்பகர் இன்ற ஞான குருநாதாம். கடலலை தவழ் செந்திலோடு பழனியிற்பதி நின்று மேவு கதியோடு புற வஞ்சியாளை புணர்வோனே. மலைநகர்பதி என்று நாடி முறையிடு சுரர் துன்பமாற வடிவயிர் ஒடு நின்ற சூரை பொறும்பேலாம். மதகரி கிளையின் பொன்மாலின் மருகனற்ற செயந்தி காளி மகனென கவர் சொந்தமான பெருமாளே. காளி மகனென கவர் சொந்தமான பெருமாளே. முருகா முன்வா ஏழைக்கு என்றென்றும் அருளமுதை அள்ளி தா முருகா.